பொறுக்கி பொறுக்கி தான் முதியவர் அப்படி, அதாவது பாடையில போற வயசுலயும் அந்த ஆளுக்கு புத்தி வரல அப்படின்னா பேசி சார்
பாடையில போற வயசுலன்று
திராவிடம்னாலே கொச்சப்படுத்தி பேசு. திராவிடம்னா என்ன சொல்றாருன்னா விபச்சாரம்னு சொல்றாரு. இப்ப நான் என்ன கேட்கிறேன்,
பெரியார் அதுதான் சொன்னாரு.
என்ன சொன்னாரு பெரியார்?
இல்ல பல பேர்கிட்ட பழக சொன்னாரு.
அப்போ சீமான் வந்து பெரியாரை ஏற்றுக்கொண்டவர் ஒரு காலத்துல, திராவிடத்தை ஏற்றுக்கொண்டவர். அப்போ இந்த முதியவர் சீமான் கிட்ட கேட்கணும், ஏண்டா நீ ஒரு காலத்தை பெரியாரை ஏத்திக்கிட்டு சுத்திக்கிட்டு இருந்தியே, இப்படிதான் நீ விபச்சாரம் பண்ணியா அப்படின்னு கேட்கணும். ஏவலாளிகள்
அறிவியல் பூர்வமா பேசுறீங்களா நீங்க? அறிவியல் பூர்வமா பேசுறீங்களா?
அதை நீங்க நாம் தமிழர் கட்சிக்கிட்ட பேசுங்க.
லாஜிக்கா பேசுறீங்களா?
அது நாம் தமிழர் கட்சிக்கிட்ட போய் இந்த கேள்வி கேளுங்க. காந்தலட்சுமிங்கிறத அவர் வாழ்க்கையில் அந்த பெண் ஏதோ செருப்பால் அடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த பெயர் கொண்ட பெண் கிட்ட இவர் கொஞ்சம் நல்லா வாங்கியிருப்பாருன்னு நினைக்கிறேன். மனிதனாகவே இருப்பதற்கு லாயக்கற்றவன், ஒரு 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 மகனாக இருப்பதற்கே வந்து லாயக்கற்றவன்.
இல்ல மனிதனாக அதெல்லாம் டூ மச்சா இருக்காது.
ஆமாங்க, இல்ல பிரபாகரனை சமையல்காரன் ரேஞ்சுக்கு தரம் தாழ்ந்தி பேசியிருக்கிறது சீமான். அதை கண்டிக்கிறதுக்கு அந்த சக்கரபாணிக்கு துப்பு இல்ல. இருங்க, ஈழத் தமிழர்களுக்கும் இருங்க, இப்படி பேச தூண்டியவனை போய் நீங்க என்னைக்குமே கேள்வி கேட்கவே மாட்டீங்க.
நான் ஒருத்தர் பேசின கருத்தை கேட்டா நீங்க ஒட்டு மொத்தமா டேமேஜ் பண்றீங்க.
ஆனா எதிர்வினை நாங்க ஆற்றினா ஐயையோ ஐயையோன்னு எல்லாரும் ஃபீல் பண்றீங்க.
இல்ல சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேச்சை நீங்க நியாயப்படுத்துறீங்களா? South Beat அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திராவிட நட்பு கழகத்தைச் சேர்ந்த ஸ்ரீவித்யா அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சாரங்கபாணி அப்படின்ற ஒரு முதியவர், அவரோட ஒரு யூடியூப் பேட்டி ஒன்று தொடர் மதிவதனி குறித்து ரொம்ப கொச்சையான வார்த்தைகளில் அவர் பேசியிருந்தார். அரசியலில் பலரும் மலிவாக விமர்சிக்கிறது உண்டு. ஆனால் அவர் வயதுக்கு அது ரொம்ப மோசமான ஒரு பேச்சாக அது இருந்துச்சு. மதிவதினின்றது அவங்க பேரே இல்லை, காந்தலட்சுமி அப்படின்றது அவங்க பேர் அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் நீ எத்தனை பேர் கூட படுத்த, பெரியார் அதெல்லாம் சொல்லியிருக்கிறார்ல, நீ உன் கர்ப்பப்பைய அறுத்து எரிஞ்சிட்டியா, இதெல்லாம் பண்ணிட்டதுக்கு அப்புறமா நீ பெரியாரிஸ்ட் நாங்கள் ஒத்துக்கிறோன்னு சொல்ல முடியாத வார்த்தைகளில் அது இருக்கு. எப்படி பார்க்குறீங்க அந்த பேச்சை?
நாம் தமிழர் கட்சி, அதுக்கு பேர் வேற ஒண்ணு இருக்கு. அஃபிஷியலா வேணா அது நாம் தமிழர்.
இல்லை, இது ஒரு கட்சியின் கருத்தா இதை நம்ம பார்க்க வேண்டிய
நான் எதுவுமே சொல்லவே இல்லையே. நான் எதுவுமே சொல்ல. ஏன் அந்த கட்சியின் கருத்தா பார்க்க வேண்டிய நிலைமை இருக்குங்கிறதையும் நான் சொல்றேன்.
இல்லை, அப்படி பார்க்கணுமான்னு கேட்குறேன்.
ஆமா, நீங்க முதியவர், நாம் தமிழர் ஜோம்பிகள் அப்படின்னு சொன்னாங்க. ஜோம்பி அப்படின்னா குணப்படுத்தவே முடியாத ஒரு கிருமியால் பாதிக்கப்பட்டவர்கள். அந்த கிருமி யாருன்னா சீமான் அப்படிங்கிற கிருமி தான். சீமான் அப்படிங்கிற நபர் பிறவி யார் அப்படின்னா அவனே ஒரு பொறுக்கி, அவனே பெண்களை கொச்சப்படுத்தி. உங்களுக்கு கஷ்டமா இருக்கலாம், வேற வழி கிடையாது, நீங்க கேட்டுதான். சீமான் எம்பி ஜோதிமணியை நான் உன் கையை பிடிச்சி இழுத்தனா அப்படின்னு கொச்சப்படுத்தி பேசினான். விஜயலட்சுமிங்கிற பெண்ணை பாலியல் தொழிலாளின்னு சொன்னாங்க. வீரலட்சுமிங்கிற பெண்ணை என் தொட சைஸ் இருப்பியாடின்னு கேட்டு அசிங்கப்படுத்தினார். பத்திரிகையாளர் முக்தார் வீட்டு பெண்களை வா பழகலான்னு கூப்பிட்டார். சரிங்களா? இவனை மாதிரி சீமான் ஒரு பொறுக்கி. அந்த பொறுக்கி வளர்த்த ஜோம்பி கும்பல் பொறுக்கித்தனமாக தான் பேசும். நீங்க முதியவர்னு சொன்னீங்க, பொறுக்கி பொறுக்கி தான்.
இல்ல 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 இல்ல
முதியவர் அப்படி, அதாவது பாடையில போற வயசுலயும் அந்த ஆளுக்கு புத்தி வரல அப்படின்னா அவன் இன்னும் பொறுக்கியாவே தான் இருக்கிறான்.
இல்ல இயல்பா பேசுற ஒரு சீமான் வந்து இயல்பா ஆவேசப்பட்டு பேசுற ஒரு
அப்புறம் என்ன, இயல்பாவே பொறுக்கித்தனமா பேசுவாரா? இயல்பாவே அந்த ஆள் பொறுக்கித்தனமா தான் பேசுறான்
இல்ல இல்ல யதார்த்தமா பேசுற ஒரு பேச்சுக்கும்
சார். பொறுக்கித்தனமா பேசுறதுதான் யதார்த்தமா? எனக்கு புரியல சார். யதார்த்தமான எப்படி? நீங்களும் நானும் சாதாரணமா பேசுறது, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா அப்படின்னு சாதாரணமா யதார்த்தமா பேசுறது. பொறுக்கித்தனமா பேசுறதே நாம் தமிழர் கட்சியினுடைய யதார்த்த பேச்சு அப்படிங்கிறது வந்து எப்படி இருக்கு? சீமானே மேடைகளில் அசிங்கமா பேசக்கூடியவன், பெண்களை தரம் தாழ்ந்து பேசக்கூடியவன். அவன் வளர்ப்பு தான் இந்த
இல்ல நீங்க சாரங்கபாணி பேச்சுக்கு வாங்க.
சாரங்கபாணிக்கு எப்படி இப்படி பேசணுங்கிற சிந்தனை வந்துச்சு. பாடையில போற வயசுலயும் அவன் பெண்களை இந்த அளவுக்கு கீழ்த்தரமா பேசுறான். அவன் தலைமையே கீழ்த்தரமாக மேடையில் பேசியவன், அபிஷியலாக கீழ்த்தரமாக பேசிய சார்.
பாடையில போற வயசுலன்றது சரியா?
ஆமா, வயசானது தானே, வயசான பேசு தானே அது சார். ரொம்ப எல்லாம் எங்ககிட்ட மரியாதை எதிர்பார்க்காதீங்க. மரியாதை கொடுத்தா அவங்களுக்கு தான் மரியாதை கொடுக்க முடியும். மரியாதை கொடுக்காத அசிங்கமா பேசுற, பெண்களை கொச்சப்படுத்தி பேசுற, பெண்களை உடல் ரீதியாக கொச்சப்படுத்தி பேசுகிற நாம் தமிழர் சோம்பிகளுக்கு மரியாதை கொடுக்க முடியாது. அவ்வளவுதான். சரிங்களா? சீமான் இப்படி பேசுறவன் தான் சார். ஏன் சார் சீமானுடைய கட்சியில ஒரு மஞ்சப்பொடி மாமா பையன் ஒருத்தன் சாட்டை தருங்க. உங்களுக்கு கஷ்டமா இருக்கும் சார், வேற வழி இல்லை சார். ஏன் சார் நீங்க வந்து ரொம்ப ஐயோ பொதுவெளியில் என்ன அவங்க இருங்க
இல்ல இல்ல ஒரு பொது வெளியில பேசுறீங்க. இல்ல அவங்க இப்ப ஒரு யூடியூப் சேனல்ல அவர் பேசுறாரு, அது எவ்வளவு அநாகரிகமா இருக்கு.
அசிங்கமா இருக்கு. ஓகே, மதிவதனி கருத்தியல் ரீதியாக பேசினாங்க. அவங்க கருத்தியல் ரீதியாக அரசியல் ரீதியாக ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க. அதுக்கு பதில் சொல்ல முடியாமல் தரம் தாழ்ந்து பேசுபவர்களுக்கு நாங்க எப்படி பதில் சொல்லணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க? ஐயா சாமி உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளாஸ் எடுக்கணும்னு நினைக்கிறீங்களா? நீங்க கருத்தியல் ரீதியாக ஒரு கேள்வி கேட்கும்போது பதில் சொல்ல தெரியல, ஒரு அபத்தமா பேசுறீங்க, ஒரு முட்டாள்தனமான பேசுறீங்கன்னா இப்படி இல்லப்பா உனக்கு அறிவு பத்தல, புரிதல் பத்தல அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு அது ஒரு பதில் கொடுக்கலாம். நீ தரம் தாழ்ந்து பேசும்போது அவங்களுக்கு நாங்க எப்படி பேசணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க சொல்லுங்க. என்னால இப்படிதாங்க பேச முடியும். அசிங்கமாகவும் ஆபாசமாகவும் தரம் தாழ்ந்து பேசுபவர்களுக்கு இப்படிதான் பேச முடியும். இதே கிளாஸை யாராவது போய் சீமான் கிட்ட அது எப்படிங்க நீங்க விஜயலட்சுமி வந்து பாலியல் தொழிலாளின்னு சொல்லுவீங்க, பழகி ஏமாத்திட்டு அந்த பெண்ணை நீங்க எவ்வளவு கொச்சப்படுத்தி பேசுனீங்க, வீரலட்சுமி எப்படி கொச்சப்படுத்தி பேசுனீங்க, எங்க ஓப்பன் பிரஸ் மீட்ல தாங்க அவங்க கேட்டான் வா பழகலான்னு பொண்ணுங்கள.
அவரு பழகவே இல்லைன்னா சொல்லலையே, என்னைக்கோ நடந்துச்சு.
சார் அந்த பெண்ணை பாலியல் தொழிலாளின்னு சொன்னானா இல்லையா? காசுக்கு போறவன்னு சொன்னானா இல்லையா? தப்பு தானே? எம்பி ஜோதிமணி அவன் மேல ஒரு குற்றச்சாட்டு வச்சு அந்த பதில் சொல்லு. அப்போ தரம் தாழ்ந்து பேசுகின்ற பெண்களை மிகவும் கொச்சப்படுத்தி பேசுகின்ற சீமான் கிட்ட இது வரைக்கும் யாருமே மைக் நீட்டி ஏன் ஏன் இவ்வளவு அசிங்கமா பேசுற நீங்க இப்ப நீங்க என்ன கேட்டீங்களா, அது என்னங்க நீங்க ஒரு பொது வெளியில பேசுறீங்க இப்படி பேசுறீங்க, இது வரைக்கும் யாராவது சீமானோட சொக்காயை பிடிச்சி கேள்வி கேட்டிருக்கிறீங்களா? ஏன்டா பொது வெளியில பேசுறியடா, மேல ஏறி பேசுறியடா, இந்த அளவுக்கு வந்து கொச்சப்படுத்துறிய பெண்களை, அசிங்கமா பேசுறிய. மஞ்சப்பொடி மாமா பையனுக்கு வந்துடுறேன், ஏன்னா விட்டேன் நீங்க இன்டரப்ட் பண்ணிட்டீங்க. அவன் என்ன பேசுனா மேடையில ஏறி ரஜினி, ரஜினியோட குழந்தைங்க, அவருடைய பேர குழந்தைங்க, இவங்களோட பிறப்பையும் அசிங்கப்படுத்தி பேசல, இழிவா பேசல. யாராவது போய் கேட்டிருக்கீங்களா அந்த கும்பல் கிட்ட, ஏன்டா அரசியல் பேசுறேன்னு மேடை போட்டுட்டு இப்படி தரம் இப்போ நாங்க ஆட்டுறது எதிர்வினை, சரிங்களா? ரஜினி குடும்ப பிறப்பையே மொத்தமா பேரம்பேத்தி வரைக்கும் இழிவுபடுத்தி பேசுறது அந்த கும்பல். திமுகவினுடைய மாவட்ட செயலாளர்கள் எல்லாருக்கும் குடும்பத்தை ஏங்க அவன் மானம் கெட்ட, நான் தான் சொல்றேனே, நாம் தமிழர் ஜாம்பி கும்பல், அவங்களோட மூளை கிருமியால் பாதிக்கப்பட்டது.
இல்ல, அதெல்லாம் முடிஞ்சு போய் ரஜினியை போய் சந்திச்சுட்டு வந்துட்டாரு அவரு. சங்கி என்பவன் சக நண்பன்னு சொல்லிட்டார்ல.
அவங்களுக்கு வெக்கம் மானம் சூடு சொரணை எதுவும் கிடையாது. RSS அடியாட்கள், ஏவலாளிகள்.
அறிவியல் பூர்வமா பேசுறீங்களா நீங்க? அறிவியல் பூர்வமா பேசுறீங்களா?
அதை நீங்க நாம் தமிழர் கட்சிக்கிட்ட பேசுங்க.
லாஜிக்கா பேசுறீங்களா?
அது நாம் தமிழர் கட்சிக்கிட்ட போய் இந்த கேள்வியை கேளுங்க. இப்போ அந்த ஆள் பேசுனதுக்கு, இழிவா பேசுனதுக்கான பதிலை நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த ஆள் அதுல முட்டாள்தனமா பேசுறது, அரச மரம் 720 நோய்களை தீர்த்து விடும், ஒரு ஊர்ல டாக்டர்ஸே இருக்கக்கூடாதுன்னு பேசினது, அதெல்லாம் நீங்க சொல்ற அந்த முதியவர் ஜாம்பி அவர் முட்டாள்தனமா பேசி வச்சிருக்காரு. அதை பத்தி இப்ப நீங்க என்கிட்ட கேட்டீங்க அப்படின்னா அதுக்கு நான் பதில் சொல்ல முடியும். என்னங்க முட்டாள்தனமா இருக்கு, ஒரு அரச மரம் இருந்தாலும் இவ்வளவு வியாதி போயிடுமா, அரச மரத்துல சுத்தினாலே யூட்ரஸ் வந்து ஆக்டிவேட் ஆயிடுமா, என்னென்னவோ உளறி வச்சிருக்கான். அந்த குடிப்பெரு சார், நான் இப்போ நீங்க லாஜிக்கா பேசுறீங்களா, அறிவியல் பூர்வமா பேசுறீங்களா, அறிவுபூர்வமா பேசுறீங்களா, இதெல்லாம் நீங்க சாரங்கபாணி கிட்ட போய் கேட்கணும், சீமான் கிட்டயே போய் கேட்கணும் முதல்ல.
அந்த நம்பிக்கை இருக்கிற பெண்கள் ஏதோ செய்யறாங்கல்ல, அதுவும் தானே இருக்கு. சமூக நீதி அரசியல் பேசுறவங்க அது ஒரு கிருமி கிருமி அது அப்படின்னு சொல்றது அறிவியல் பூர்வமா அது சாத்தியமா?
சார் நான் ரொம்ப சொல்றேன், நாங்க ஆற்றுறது எதிர்வினைன்னு சொல்றேன். நாங்க ஆற்றுறது எதிர்வினை. எங்ககிட்ட நீங்க லாஜிக்கும் தன்மையாவும் இதெல்லாம் நீங்க எதிர்பார்க்காதீங்க. நீங்க வந்து கொச்சை அது மரியாதையாக இதெல்லாம் நாங்க எதிர்வினை ஆற்றும் போது நீங்க எங்ககிட்ட கேட்காதீங்க. அவன் பேசும்போது இந்த ஊடகங்கள் இது வரைக்கும் யாராவது கேட்டிருக்கா? இப்ப வரைக்கும் சீமான் பெண்களை தரம் தாழ்ந்து பேசும்போது இத்தனை இப்ப வரைக்கும் எல்லா ஊடகங்களும் போய் மைக்க நீட்டுறீங்க, அவங்ககிட்ட கேட்க வேண்டியது தானே சார்? இப்படி பெண்களை கொச்சப்படுத்தி பேச சார், அந்த முதியவர் சாரங்கபாணி திராவிடம்னாலே கொச்சப்படுத்தி பேச, திராவிடம்னா என்ன சொல்றாருன்னா விபச்சாரம்னு சொல்றாரு. இப்ப நான் என்ன கேட்கிறேன்,
பெரியார் அதுதான் சொன்னாரு.
என்ன சொன்னாரு பெரியார்?
இல்ல, பல பேர்கிட்ட பழக சொன்னாரு.
அப்போ சீமான் வந்து பெரியாரை ஏற்றுக்கொண்டவர் ஒரு காலத்துல, திராவிடத்தை ஏற்றுக்கொண்டவர். அப்போ இந்த முதியவர் சீமான் கிட்ட கேட்கணும், ஏண்டா நீ ஒரு காலத்தை பெரியாரை ஏத்திக்கிட்டு சுத்திக்கிட்டு இருந்தியே, இப்படிதான் நீ விபச்சாரம் பண்ணியா அப்படின்னு கேட்கணும். உன் மாமனார் காளிமுத்து திராவிட இயக்கத்தில் இருந்தாரே, திராவிட கருத்தியலை ஏற்றுக்கொண்டிருக்கிறாரே, அவர் பெரியாரை ஏற்றுக்கொண்டிருக்கிறாரே, உன் மாமனார் காளிமுத்து இதெல்லாம் பண்ணாரான்னு அந்த சாரங்கபாணியை போய் முதல்ல சீமானை கேட்க சொல்லுங்க. இது நாங்க திரும்பவும் சொல்றேன், அவன் பேசுனதுக்கான எதிர்வினை இது. இப்ப நான் கிளாஸ் எடுக்க முடியும். இப்ப வேற ஒருத்தர் வந்து தவறுதலா பேசிட்டாரு, புரிதல் இல்லாம பேசிட்டாருன்னா பெரியார் அப்படி சொல்லலப்பா, ஆண்களால் பெண்கள் கொடுமைப்படுத்தப்படும் பொழுது அதை எதிர்ப்பதற்கான பல யுக்திகளில் ஒரு வழியாக தான் இதை சொல்லியிருக்கிறாருன்னு நான் கிளாஸ் எடுக்க முடியும். பட் சாரங்கபாணிங்கிற ஒரு கிருமிக்கும் ஒரு ஜாம்பிக்கும் நான் ஏன் சார் கிளாஸ் எடுக்கணும்? சீமானுங்கிற ஒரு RSS புரோக்கருக்கு எதுக்கு சார் நான் கிளாஸ் எடுக்கணும்? தெரியாமலாம் பேசல, இவங்க தெரிஞ்சுதான் பேசுறாங்க. RSS சனாதனத்துக்கு வந்து புரோக்கர் வேலை பார்த்துக்கிட்டு இவங்க திராவிடத்தையும் பெரியாரையும் மலினப்படுத்தணுங்கிறதுக்காக இவங்க என்ன வேணாலும் பேசுவாங்க. இவங்களுக்கு நாங்க வந்து நாகரிகமா பதில் சொல்லணும்னு உங்களை போன்றவர்கள் எதிர்பார்க்குறீங்க. இதெல்லாம் ஏன் நீங்க அவங்களுக்கு போய் கிளாஸ் எடுக்க மாட்டேங்கிறீங்க?
உங்களால போய் எடுத்துட முடியுமா? நாம் தமிழர் ஜோம்பி கிட்ட நீங்க ஒரு 10 நிமிஷம் கூட பேச முடியாது சார். நீங்க அறிவுபூர்வமா இருக்கான்னு நீங்களாம் ஒரு கேள்வி கேட்டீங்களே, நான் உங்களால ஒரு 10 நிமிஷம் அவங்க கிட்ட பேச முடியாது. அவங்களுக்கு அறிவுபூர்வமா பேசவே தெரியாது. அறிவுனாலே என்னன்னு தெரியாது. கருத்தியல் ரீதியாக பேசணும்னாலே என்னன்னு தெரியாது. அந்த கட்சியினுடைய தலைவர் சீமான், தலைவன் சீமான், அவனே வந்து ஒரு பெரிய ஜாம்பி, சரிங்களா? ஒரு வெறுப்பு அரசியலை விதைப்பதற்காகவே RSS அனுப்பப்பட்ட ஒரு புரோக்கர் தான். அப்போ மதிவதனி சொன்ன கருத்துக்கு உங்களுக்கு ஒரு மாற்று கருத்து இருக்கு அப்படின்னா அதுக்கு பதில் சொல்லணும். மதிவதனி ஒரே ஒரு கேள்வி கேட்குறாங்க, ஏன்பா ஆடு மாடு மேய்க்கிறதெல்லாம் கவர்மெண்ட் வேலையாக்கிடுவேன்னு சொல்றியே, கல் இறக்குங்க, அதை வேலையாக வைத்துக் கொள்ளுங்கள், படிக்க கூட போக வேண்டாம், நீங்க இதையெல்லாம் வந்து பாருங்க.
இல்ல படிக்க போக வேண்டாம்லாம் சொல்ல அவரு.
அவர் சொல்லியிருக்காரு, சரிங்களா?
இல்ல படிப்பு வரலனாலும் பரவாயில்ல,
அது படிப்பு வரலனாலும் எந்த வயசுல வேணாலும் யாருக்கு வேணாலும் அந்த சிந்தனை மாற்றம் அப்படிங்கிறது வரும். அதனாலதான் என்ன பண்றோம், மினிமம் வந்து ஒரு 10th pass ஆயிடு, மினிமம் ஒரு 12th pass ஆயிடு, மினிமம் ஒரு டிகிரி ஃபர்ஸ்ட் வாங்கிரு. ஏன்னா மாற்றங்கள்ங்கிறது ஒருத்தருடைய வாழ்க்கையில எப்ப வேணாலும் வரலாம்.
இல்ல எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டின்றது வந்து அது
இது அவர் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் இல்லைங்க, இதை பொழப்பாவே சொல்லலாம். அப்ப மதிவதனி என்ன கேட்கிறாங்கன்னா, உன் பிள்ளைகளை ஒரு இன்டர்நேஷனல் பள்ளியில் படிக்க வைத்து விட்டு மற்ற பிள்ளைகளை படிக்க விடாமல் ஒரு சிந்தனை இதை வந்து நீ கெடுக்கிற அப்படின்னு சொன்னா அது சரியான்னு அவங்க ஒரு கேள்வி கேட்கறாங்க.
இல்ல படிக்க விடாமல் எங்க சொன்னார் அவரு?
இதுக்கு பதில் சொல்ல துப்பில்ல. ஏன் அவர் அதை தாங்க சொல்லிட்டு இருக்காரு, கல்ல இருக்கப்போ ஆடு மாடு மேய்க்கப்போ. இவர் சொல்லியிருக்காரு எங்கேயாவது படிப்பு முக்கியம்பா, படிப்பா சீமான் ஏ
இல்ல அதனால ஒரு பொருளாதார வளர்ச்சி இருக்கும்
சார், சீமான் கல்வி முக்கியம் பிள்ளைகளே படியுங்கள் அப்படின்னு சொன்ன ஒரு வீடியோ இருந்தா காமிச்சு.
சொல்லியிருக்காரு. பல மேடைகள்ல பேசியிருக்காரு.
இல்ல நான் பார்த்ததே இல்ல.
காமராஜர் பள்ளிகளை திறந்தார் சொல்லியிருக்காரு.
ஏங்க ஏங்க காமராஜர் பள்ளிகளை திறந்தாங்க நீனும் தான் சொல்லிட்டு இருக்கீங்க, நாங்களும் தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறோங்க, நீங்களும் தான் சொல்லியிருக்கீங்க. உங்ககிட்ட நான் கேட்கறது, சீமான் மாணவர்களே, கல்வி மறுக்கப்பட்ட சமூகம் நம்மளுடைய சமூகம், பல நூற்றாண்டு காலமாக மறுக்கப்பட்டிருக்கு. நம்மளுக்கு இந்த ஒரு தலைமுறைக்கு தான் கல்விங்கிறதே கிடைச்சிருக்கு. இதை நீங்க பயன்படுத்திக்கோங்க, படிங்க, மேல வாங்க அப்படின்னு பேசின வீடியோ இருந்தா காட்டுங்க. ஆடு மாடு பண்ண வைக்க கூடாதுன்னா இங்க யாரும் சொல்லலை. படித்து விட்டு நீங்கள் ஒரு தொழிலாக செய்யுங்கள். அதையே மெயினா எடுத்துக்கிட்டீங்க.
இல்ல அதுதான் சொல்றாரு, தொழில் தானே அது.
இல்லைங்க, அவர் அப்படி சொல்லலைங்க.
பொருளாதார அடிப்படையில பணம் ஈட்ட முடியும்.
படிக்காதடா, போடா, வாடா, கல்லு குடிடான்னு தாங்க அவர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு.
பொருளாதார அடிப்படையில பணம் ஈட்ட முடியும்.
ரொம்ப சிம்பிளா சொல்றேன், பொருளாதார ரீதியாக பொருளீட்ட முடியும் என்றால் நாம் தமிழர் கட்சியில் சீமானினுடைய பேச்சை வேதவாக்காக எடுத்துக்கொண்டிருப்பவர்கள் எதுக்கு ஃபாரின்ல இருக்கணும், விட்டு போட்டு ஊருக்கு வந்து வேலை பார்க்க வேண்டியது தானே சார்.
எல்லாரும் கறி சாப்பிடுறாங்க, எல்லாரும் பால் குடிக்கிறாங்க.
ரொம்ப சார் நீங்க லாஜிக்கா இருக்கான்லாம் கேக்குறீங்க. ரொம்ப சிம்பிள். ஆடு மாடு மேய்ப்பதை மெயின் தொழிலாக எடுத்துக்கிட்டால் அதுல வருமானம் வரும்னா யாரும் அந்த தொழிலை செய்யாம இருப்பாங்களா?
அதை நீங்க சார் சார் நீங்க அதை வச்சுட்டு போங்க, சக்சஸ் ஆனா நீங்க வச்சுக்கோங்க, நாங்க அதெல்லாம் யாரும் பண்ணாதீங்கன்னுலாம் சொல்லல.
இல்ல தற்சார்பு பொருளாதாரம்னு ஒண்ணு முன்வைக்கிறார்ல.
பிற்போக்குத்தனமாக அதில் பேசும்பொழுதுதான் கேள்வி கேட்கிறோம். ஆடு மாடு மேய்ப்பதை நான் அரசு வேலையாக ஆக்குவேன்னு சொல்றது அது வந்து ஒரு லாஜிக்கே இல்லாதது, ப்ராக்டிக்கலி not possible. இயற்கை வேளாண்மை அப்படிங்கிறது வந்து not possible. சரிங்களா? இதெல்லாம் செஞ்சு பார்த்து அடிபட்டவன் இருக்கிறான். ஐடி கம்பெனியில 20 வருஷம் வேலை பார்த்துட்டு கோடி கோடியா சம்பாரிச்சுட்டு பேங்க் பேலன்ஸ் வச்சுக்கிட்டு அப்புறமா இயற்கை விவசாயம் பண்றேன்னு சொன்ன உடனே நீங்க கேட்காதீங்க. கல் இறக்குன்றான், கல் இறக்குறவரே பதில் சொல்றாரு, 3 மாசம் தான் வருஷத்துலயே வேலை, என் பிள்ளைங்களாம் படிக்க போய் வேற வேலைக்கு போட்டும், இந்த தொழில் வேண்டான்னு அவர் சொல்றாரு. அப்போ நம்ம என்ன கேட்கிறோம்னா, நீ உன் பிள்ளைகளை நல்லா படிக்க வச்சுக்கிட்டு அவங்களுக்கு நல்லா சொகுசு பங்களாவும் சொத்து எல்லாம் ஆட் பண்ணி வச்சுக்கிட்டு நீ மற்றவர்களுக்கு என்ன சொல்ற அப்படிங்கும் பொழுது அதில் சூழ்ச்சி இருக்குது அப்படின்னு பேசும்பொழுது உனக்கு வக்கு இருந்தா, திராணி இருந்தா, அறிவு இருந்தா அதுக்கு பதில் சொல்லியிருக்கணும். இந்த முதிய சாரங்கபாணியை தான் சொல்றேன். அதை விட்டு போட்டு மதிவதனி போய் நீ அப்படி இருந்தியா இப்படியா இருந்தியானா, அப்ப சீமான் ஒரு காலத்துல அப்படி இருந்தானா, அவன் அப்படி இருந்தானா அவனை போய் நீ கேட்க வேண்டியதானே.
இல்ல எல்லாருக்கும் பேரை மாத்துறாங்களா, அதை எப்படி பாக்குறீங்க?
அது தெலுங்கு திராவிடர்கள் வந்து பேரை மாத்திக்கிறாங்களாம். அப்போ சீமானுடைய பொண்டாட்டி பேர் மாறி இருக்கா கையில் வெளிங்கிறத இவர் சார் முதல்ல சீமான் கிட்ட போய் டவுட்டை கிளியர் வரட்டும். அவருக்கு இன்னும் ஒரு பேர் சொன்னாரு, காந்தலட்சுமிங்கிறத அவர் வாழ்க்கையில் அந்த பெண் ஏதோ செருப்பால் அடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த பெயர் கொண்ட பெண் கிட்ட இவர் கொஞ்சம் நல்லா வாங்கியிருப்பாருன்னு நினைக்கிறேன். அதனால மதிவதனியோட இயற்பெயர் காந்தலட்சுமி அப்படின்னு அவர் சொல்றாரு.
இல்ல எங்க இருந்து இதெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க?
இல்ல நாம் தமிழர் சாமின்னு சொல்றேன், சாமிங்களுக்கு எப்படிங்க மூளை இருக்கும்? அப்ப இப்படிதான் பேசுவாங்க. மூளை இருப்பவர்கள் இப்படி பேசுவாங்க. ஒண்ணு பேசுறோம், மூளை எதுங்க?
இல்ல இருந்தா தானே கண்டுபிடிக்க முடியும்ன்ற நான்.
மூளை இல்லைங்க, அததாங்க சொல்றேன். மூளை இருந்தா தானே கண்டுபிடிக்க முடியும். அவங்களுக்கு தான் மூளையே இல்லையே. அப்போ இவர்கள் பொய் பேசுபவர்கள். சீமான் மேடைக்கு மேடை பொய் பேசுறான், மாத்தி மாத்தி பேசுறாங்கிறத 200% நிரூபிச்சாச்சு. ஆனா அவனும் சூடு சொரணை இல்லாம வெளியில வந்து பேசுறான், ஊடகங்களும் அதை பேசுது. இந்த மாதிரி சில கும்பலும் அவனோட சுத்திக்கிட்டு இருக்கு. நீங்க தற்சார்பு பொருளாதாரம் பண்ணுங்க, ஆடு மாடு மேய், இல்ல கல் இறக்குங்க, இயற்கை வேளாண் பண்ணுங்க, எதை வேணாலும் பண்ணுங்க. அது உங்களுடைய தனிப்பட்ட தொழில் பொருளாதார முன்னேற்றம். அதையே ஒரு அரசியல், ஒரு அரசு, ஒரு கட்சியினுடைய கொள்கையான அதை வச்சிருப்போம் அப்படிங்கும்பொழுது
இல்ல வனப்பகுதியில ஆடு மாடு மேய்க்கிறது கூடாதுன்னு சொல்றாங்க. அதை எதிர்த்து ஒரு மாநாடு போடுறாங்க.
சார் நான் ஒண்ணு சொல்லட்டுமா, நீங்க மாநாடு போடுங்க, போடாம இருங்க, இங்க அது இல்லை பிரச்சனை.
அது அரசியல் ரீதியா தானே.
நீங்க லாஜிக்கா பேசாத பொழுதும் மற்றவர்களுக்கு ஒண்ணும் உன் குடும்பத்திற்கு ஒண்ணும்னு பேசும்போது அதை கேள்வி கேட்கிறோம். அதுக்கு வக்கு இருந்தா பதில் சொல்லு. அதை விட்டுப்புட்டு மதிவதனி போய் வந்து இப்படி போனாலா அப்படி போனாலா அப்படின்னா நீ வந்து முதல்ல வந்து சீமானோட பொண்டாட்டியை கேட்கணும். சீமானுடைய எங்க போனாலும் பெண்களை வருங்கிறதுனால நான் வந்து பேசுறதுக்காக நான் தவிர்க்கிறேனே தவிர, இவன் முதல்ல சீமான் கிட்ட போய் கேட்கணும். நீ வந்து பெரியாரை ஏற்றுக்கொண்டு இருந்த போது விபச்சார தொழில் பண்ணினியான்னு சாரங்கபாணி போய் சீமானை கேட்க சொல்லுங்க ஃபர்ஸ்ட். ஒரு பெண் அப்படிங்கறதுனால நீ கேட்டுடுறல மதிவதனிய, சீமான் கிட்ட போய் கேட்க சொல்லுங்க.
சீமான் இப்ப மாறிட்டார்ல,
அப்ப முன்னாடி விபச்சாரம் பண்ணிட்டு இருந்தாரு.
பெரியாரை படிச்சுட்டாரு, பெரியார் ஏத்துக்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு.
அத இல்லைங்க, பெரியாரை ஏற்றுக்கொண்டிருந்த போது அவர் விபச்சாரம் பண்ணாரான்னு சாங்கரம்பாங்கனியை நான் பார்த்து கேட்கறேன்.
அப்போ ஒரு பெண் வந்து கேட்குறாங்க, ஒரு இயக்கவாதி கேட்குறாங்க, ஒரு வழக்கறிஞர் கேட்குறாங்க, அதுக்கு பதில் சொல்ல துப்பில்லாமல் அறிவில்லாத காரணத்தினால் என்ன பண்றது? அது அப்படியே அந்த ஒரு ஆணாதிக்க ஒரு ஒரு வெறி, ஒரு கேவலமான ஒரு புத்தி இருக்கும்ல ஆணாதிக்கத்தோட. மதிவதனியை பார்த்து அந்த கேள்வியை கேட்டுறேன். நான் என்ன கேட்கிறேன், உனக்கு துப்பு இருந்துச்சுன்னா, வக்கு இருந்துச்சுன்னா, யோகிதை இருந்துச்சுன்னா, அந்த சாரங்கபாணியை சொல்றேன், பாடையில போறதுக்குள்ள சீமானை பார்த்து இந்த ஒரு கேள்வியை கேட்டு சொல்லுங்க.
நீங்க சொன்னதுல பெரியாரை பேசுற எந்த ஆணை குறித்தும் அவங்க வந்து இழிவா இந்த மாதிரி பேசுறது இல்ல.
கேட்க மாட்டான். ஏன்னா கேட்டானா அவன் வந்து எப்படி ஹேண்டில் பண்ணுவான்னு தெரியும். அதனால பெண்கள் கிட்ட வந்து வீரத்தை காமிக்கிறது அப்படிங்கிறது சாரங்கபாணி பண்ணிட்டு இருக்கிறார். நான் அதுக்கு தான் சொன்னேன், நாங்க அவருக்கு நாகரிகமாலாம் பதில் சொல்ல முடியாது, குறைந்தபட்சம் எங்களால் இப்படிதான் எதிர்வினை ஆற்ற முடியும். இதுக்கே உங்களுக்கு கஷ்டமா இருக்குன்னு சொல்றீங்களே, அப்ப இவர் பேசியது எந்த அளவுக்கு ஒரு மோசமானது. மொத்தமாகவே திராவிட கருத்தியல் அப்படிங்கறத விபச்சாரம்னு அந்த ஆள் சொல்றாரு. அந்த திராவிட இயக்க தலைவர்கள்லாம் வந்து விபச்சார குடும்பத்திலிருந்து வந்தவர்கள் அப்படின்லாம் அவர் பேசியிருக்கிறார். நான் முன்ன பேசும்போதே உங்களுக்கு முகம் சொல்லிக்கிறீங்க. அப்ப இப்படி பேசினவரை என்ன செய்யலாம்? இப்போ ஒரு கட்சியை சேர்ந்தவர் இப்படி பேசியிருக்கிறாரு, அந்த கட்சியினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடியவர் மனிதனாக இருந்தால் அந்த நபர் மீது நடவடிக்கை எடுக்கணும். ஆனா சீமான் எடுக்க மாட்டான். ஏன்னா அவனே பெண்களை வந்து கொச்சைப்படுத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கிறான், பிராஸ்டிடியூட் தான் பேசிக்கிட்டு இருக்கிறான்.
இல்ல, ஆனா இப்ப எல்லா கட்சியிலயும் அப்படி பேசுறவங்க இருக்காங்க. இப்ப சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசுறாரு.
எதிர்வினைக்கும் வினைக்கும் வந்து ஒரு இது இருக்கு சார். சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி யாரையாவது டைரக்டா போய் சும்மாவே போய் உங்க ஒருத்தரை கூப்பிட்டு நீ அப்படி நீ அப்படின்னு பேசினாரா? எதிர்வினை. ஏங்க சீமான் கட்சியில மேடை போட்டு அந்த சாட்டை துரைமுருகன் வந்து திமுக மாவட்ட செயலாளர்களை வந்து வப்பாட்டிக்கு பிறந்தவன் அசிங்கப்படுத்தி பேசுவான். அவனுக்கு நாங்க எப்படி எதிர்வினை ஆட்டணும்னு நினைக்கிறீங்களே? உட்காந்துக்கிட்டு கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கணுமா? அப்போ பேசியவனை இப்படி பேச தூண்டியவனை போய் நீங்க என்னைக்குமே கேள்வி கேட்கவே மாட்டீங்க. ஆனா எதிர்வினை நாங்க ஆற்றினா ஐயையோ ஐயையோன்னு எல்லாரும் ஃபீல் பண்றீங்க.
இல்ல, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேச்ச நீங்க நியாயப்படுத்துறீங்களா?
எதிர்வினை ஏங்க கட்சி கண்டிக்கட்டுங்க.
கட்சியே கண்டிக்குது அவரை.
நான் அதான் சொல்றேன், இப்ப இந்த சாரங்கபாணி அந்த கட்சி கண்டிக்குமான்னு நான் கேட்கிறேன். சாட்டை துரைமுருகன் ஏங்க சீமான் என்ன சொன்னா? சாட்டை துரைமுருகன் நடவடிக்கை எடுத்ததுக்கு ஏங்க அவர் இந்த மாதிரி எல்லாம் வந்து மற்றவர்களுடைய பிறப்பை வந்து கொச்சப்படுத்தி பேசுறாரு, மற்றவங்களுடைய அப்பா அம்மாவை கொச்சப்படுத்தி பேசினா நீங்களும் மேடை போட்டு பேசிட்டு போங்க, நீங்களும் மேடை போட்டு வேணா எங்க அப்பா அத்தால பேசிட்டு போங்கன்றாங்க அந்த சீமான். மனிதனாகவே இருப்பதற்கு லாயக்கற்றவன், ஒரு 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 மகனாக இருப்பதற்கே வந்து லாயக்கற்றவன், ஒரு கட்சியினுடைய தலைமை பொருள்.
இல்ல, அது ஒருத்தருடைய மதிப்பீட நீங்க ஏன் அதை சொல்றீங்க?
ஏன் சார் நீங்க பொது வாழ்க்கைக்கு வந்திருக்கீங்க, ஒரு அரசியல் கட்சி வந்திருக்கீங்க, ஓட்டு போடுன்னு கேட்கறீங்க, அப்ப நான் உன்னை மதிப்பீடு செய்வேனா இல்லையா?
இல்ல, மனிதனாக அதெல்லாம் டூ மச்சா இருக்கு அது.
ஆமாங்க. இல்ல இல்ல நான் ஒண்ணு கேட்கிறேன். இப்போ நான் ஒரு ஒரு நபரினுடைய பிறப்பை கொச்சப்படுத்தி பேசுறேன், உங்க அப்பா ஆத்தால அசிங்கப்படுத்தி பேசுறேன் அப்படின்னா அதை அவன் நியாயப்படுத்திட்டு உட்காந்துட்டு இருக்கான். அவன்லாம் எப்படிங்க மனுஷன்? இப்போ எதிர்வினைக்காக நான் வந்து மரியாதை இல்லாம பேசும்போது நீங்க ஃபீல் பண்றீங்க, இப்படியெல்லாம் பேசலாமா நீங்க அப்படின்னு கேக்குறீங்க. அவனுடைய சிந்தனையே அப்படி இருக்கும்பொழுது அவனை நான் மனிதனே இல்லைன்னு சொல்லும்போது நீங்க இப்படி ஃபீல் பண்றீங்க.
இல்ல, ஃபீல் பண்றது இல்ல. நான் என்ன ஃபீல் பண்றது என்ன உணர்வின் அடிப்படையில சொல்ல.
ஒருவன் சரி இருங்க, ஒருவன் சொல்லுகிறான் மக்களை பார்த்து, உங்க அப்பா அம்மாவெல்லாம் நான் அசிங்கமா பேசுவேன், உனக்கு வேணும்னா நீயும் மேடை போட்டு எங்க அப்பா அம்மாவை அசிங்கமா பேசிக்கோன்னு ஒருத்தன் சொல்றான். அவனை நீங்க எப்படி மதிப்பீடு செய்வீங்க? நீங்க இப்ப எனக்கு ஒரு சொல்லுங்க, எப்படி நீங்க மதிக்கிறீங்க? இப்படி ஒரு பேசின ஒரு நபரை சொல்றேன், நீங்க அவரை பத்தி என்ன நினைப்பீங்க?
சொல்லுங்க. பத்தி ஒருத்தன் கொச்சைப்படுத்தி என்ன மதிப்பீடு உங்களோட மதிப்பீடு?
அவர் பேசுனது சரின்னோ நியாயப்படுத்தல. இப்ப நம்ம ஒரு ஊடகத்துல பேசும்போது அறம் சார்ந்து பேசணும்ல.
அறம் சார்ந்து பேசுன்னு எங்களுக்கு கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. என்ன ஒருத்தன் கொச்சப்படுத்திக்கிட்டே பேசிக்கிட்டு இருப்பான், அவனுக்கு போய் ஏன் அறம் சார்ந்து பேசுன்னு யாரும் கிளாஸ் எடுக்க மாட்டேன்றீங்கன்னு நான் கேட்கறேன். இவரு அந்த அந்த சாரங்கபாணி மலை காடு மண் இப்படி எல்லாம் பேசியிருக்கிறாரு. இந்த இதையெல்லாம் கொள்ளையடிக்கிற ஒருத்தன் கிட்ட இருந்து வந்து ஒருத்தர் அவருடைய கட்சி தலைவர் வந்து வாங்கி பிழைத்து கொண்டிருப்பார்.
அதெல்லாம் முக்கியம் தானே.
அந்த சீமானை போய் ஏன்டா சீமான் மண் மனம் காடு இதெல்லாம் கொள்ளடிக்கிற ஆளுங்க கிட்ட இருந்து நீ போய் கமிஷன் வாங்கி வாழ்வ செலுத்தி வாழ்ந்துகிட்டு இருக்கிறியே, வெக்கமா இல்லையான்னு கேட்க வேண்டியதானே. அவர் வாழ்ந்திருக்கிறாருன்னு நாங்க சொல்லலை. அதே கட்சியில் இருக்கக்கூடிய வினயரசுமே பேட்டி கொடுத்திருக்கிறாரு. இவன் எப்படிப்பட்ட கார்பரேட் ஆளுங்க கிட்ட எல்லாம் வாங்கி பிழைத்து கொண்டிருக்கிறான் சீமான். இப்ப சாரங்கபாணி யாரை கேட்கணும்? சீமான கேட்கணும். அதை விட்டு போட்டு
அதெல்லாம் பேசி முடிச்சு அந்த விஎன் அரசு இப்போ தான் நாம் தமிழர் கட்சியிலே இருக்காரு.
அததான் கேட்கிறேன். அப்போ இது எப்படிப்பட்ட ஒரு ஜாம்பி கும்பல்? வினயரசு எதிராக பேசினாரா, திரும்ப அங்கேயே வந்து சேர்ந்துக்கிட்டு, அப்ப நீங்களா யாரு? ஜாம்பி கும்பல் அப்படின்னு சொல்றேன் சார். இப்போ பொது அதான் சொல்றேன், திரும்பவும் சொல்றேன். இப்போ ஒருத்தர் வந்து பெரியாருடைய கருத்தை இப்படி தவறாக புரிந்து கொண்டு பெரியார் வந்து பெண்களை இப்படி செய்ய சொன்னார் அப்படின்னு ஒருத்தர் புரிதல் இல்லாம ஒருத்தர் பேசினார். அப்படி இல்லப்பா, கணவன் அப்படிங்கிற ஒரு காரணத்தினாலேயே மனைவியை வந்து கொடுமைப்படுத்துவது, கொச்சைப்படுத்துவது, அவளை வந்து கஷ்டப்படுத்துவது, பொருளாதார ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் உணர்வு ரீதியாகவும் காயப்படுத்தி விட்டு அவன் பல பெண்களோடு வாழ்வது அப்படிங்கிறது இருக்கிற சூழ்நிலை அந்த காலத்துல இப்ப இருக்கிற மாதிரி பெண்களுக்கு படிப்போ பொருளாதார வாய்ப்போ சுதந்திரமோ அப்படியெல்லாம் கிடையாது. பொதுவெளிங்கிறதே வந்து பெண்களுக்கு வந்து கிட்டாத ஒன்றாக இருக்கும் பொழுது நீ அட்லீஸ்ட் அந்த சுச்சுவேஷன்ல நீ அவனை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கறது அவர் வந்து அப்ப சொன்னது. சரிங்களா? திருத்தவே முடியாத ஆணுக்கு நீ இப்படி சொல்லியாலாவது அவன் திருந்துறானான்னு நீ பாரு அப்படின்னு சொன்னவர் தான். அதை நீ எடுத்துக்கிட்டு அவர் வந்து இப்படி போக சொன்னார், இப்படி போக சொன்னார், இப்படி போக சொன்னாருன்னா அப்புறம் நம்ம வேற ஏதாவதுலாம் பேச வேண்டியதுதான் வரும்.
தேசிய தலைவர் மனைவியின் பேர் அவங்க வச்சிருக்கிறாங்க, அது அவங்க பேர் கிடையாது அப்படின்னு ஈழ ஆதரவு நிலைப்பாட்டிலிருந்து பேசுறாரு.
ம் ம் அவங்களுக்கு வந்து ஈழ நில ஆதரவு இன்னும் அந்த சிந்தனை இருக்கிறாமா? ஏங்க, ஈழத்தின் பெயரால் பிழைப்பு நடத்துகின்ற பிணம் திண்ணிகளாக நாத்தாக்கா சாம்பிகள் இருக்கிறாங்கங்க. ரொம்ப சிம்பிளா இருங்க, ஈழத் தமிழர்களுக்கும் இருங்க, அவர் ஈழ ஆதரவாளர்னு நீங்க தானே சொன்னீங்க.
நான் ஒருத்தர் பேசின கருத்தை கேட்டா நீங்க ஒட்டுமொத்தமா டேமேஜ் பண்றீங்க. அவரு தான் சொல்றாரு.
மதிவாதனி தானே ஈழ ஆதரவாளர். நாதக ஈழத்திற்கு ஆதரவாக ஈழ மக்களினுடைய வாழ்வாதாரத்திற்காக தப்பித்து போய் தலைமறைவாக இருக்கக்கூடிய விடுதலை புலிகளுக்காக இவர் என்ன செய்தார்? அந்த பெயரை பயன்படுத்தி இவர் பிழைத்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத இவர் கூடவே இருந்த அத்தனை பேரும் அம்பலப்படுத்தி விட்டார்கள். ஈழ ஆதரவு சக்கரபாணி சீமானை பார்த்து ஒரு கேள்வி கேட்கணும் இல்லடா, ஏண்டா ஈழ மக்களினுடைய பேரை வைத்து இப்படி பிழைக்கிறியே, ஏமாற்றியே, வெக்கமா இல்லையான்னு கேட்கணும்ல. அவர் கூட சீமான் 16 நாளும் ஏதோ ஒரு ஏதோ இருந்திருக்கிறார் ஈழத்துல. அப்போது அவர் கூட இருந்தவர்கள் எல்லாருமே சொல்லிவிட்டார்கள், சீமான் இதை வைத்து எப்படி பிழைக்கிறான், ஏமாற்றுகிறான் அப்படிங்கிறத எல்லாரும் சொல்லிட்டாங்க. கொளத்தூர் மணி ஐயாவும் சொல்லிட்டாங்க, எல்லாருமே சொல்லிவிட்டார்கள். அப்போ ஈழ ஆதரவு அப்படிங்கிற பேர்ல, பிரபாகரன் அப்படிங்கிற பேர்ல இவர்கள் கொச்சைப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க.
ஏங்க ஈழ ஆதரவு மதிவதனி பேரை சொல்ல மாட்டேன். பிரபாகரன் சமையல்காரன் ரேஞ்சுக்கு தரம் தாழ்ந்தி பேசியிருக்கிறது சீமான். அதை கண்டிக்கிறதுக்கு அந்த சக்கரபாணிக்கு துப்பு இல்லை. அப்ப ஏன் இவங்க எல்லாருமே ஏமாற்றி பிழைப்பவர்கள்ங்க.
சரி, இப்ப மதிவதனியை டார்கெட் பண்றதுக்கான காரணம் என்ன?
அவங்க அறிவுபூர்வமா
பொதுவா அவங்க ஏற்கனவே அர்ஜுன் சம்பத் கூட ஒரு மேடையில பிரச்சனையாச்சு.
மதிவதனியை பார்த்து இவங்களுக்கு பயம். நாம் தமிழர் ஜாம்பிகளுக்கு மதிவதனியினுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்வதற்கு அறிவில்லை.
இல்ல, இதுக்கு முன்னாடி பிஜேபி தான் அது பண்ணாங்க.
அவங்களுடைய
அது அர்ஜுன் சம்பத் தான் பண்ணாரு.
அதுதான் சொல்ல வரேன், அவங்களுடைய புரோக்கரை தான் சீமான், அவங்களுடைய புரோக்கர் கட்சியை தான் நான் தாக்கான்றேன். அப்போ மதிவதனுடைய கேள்விகளுக்கும் கருத்தியலுக்கும் அவங்களுக்கு பதில் சொல்றதுக்கு அறிவு இல்லைங்க, வக்கு இல்லை, ஆற்றல் இல்லை. அதனால மடைமாற்றி பெண் அப்படிங்கிறதுனால இப்படி பேசுறீங்க.
நன்றி, உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.